முதலாவதாக இலங்கையில் வாழுகின்ற தமிழ் சிங்கள முஸ்லிம் அனைத்து மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம் அதேபோன்று இந்த சரித்திரத்தையே மாற்றி அமைத்த ஒரு முக்கியமான தேர்தலாகும் அப்ப அப்போ அந்த சரித்திரத்தை மாற்றியமைப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்த அதிலும் விஷேடமாக வடக்கில் வாழுகின்ற கிழக்கில் வாழுகின்ற மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டோம் அதே நான் கடந்த தேர்தலின் போது யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிநித்தம் செய்திருந்தேன் யாழ் மாவட்ட மக்கள் அனைவரையும் சந்தித்திருந்தோம் அப்ப அந்த மக்கள் எங்களுக்கு இலங்கை சரித்திரத்தையே மாற்றியமைக்கக்கூடிய ஒரு புதிய வெற்றியினை எங்களுக்கு தந்திருக்கின்றார் அப்போ அந்த வெற்றி என்பது மிகவும் முக்கியமான வெற்றியாகும் ஏனென்றால் எங்கள் எல்லோருக்குமே தெரியும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கில் வாழுகின்ற மக்கள் எங்களை வடக்கில் விஷிடமகை மாவட்டத்தில் நான்காவது ஸ்தானத்தில் வைத்திருந்தார் அப்பொழுது என்னிடம் ஒரு சிலர் கேட்கின்ற போது நாங்கள் கூறினோம் ஆம் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாலாவது ஸ்தானத்துக்கு வைத்திருக்கின்றார்கள் என்பது உண்மைதான் ஆனால் வாக்கு வீத அதிகரிப்பிலே எங்களை இலங்கையிலேயே முதலாவது ஸ்தானத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் அதனால் அந்த மக்களுக்கு நன்றி என்று கூறினோம் அது மாத்திரமல்ல எதிர்வரும் பொது தேர்தலிலே யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் எங்களை முதலாவது ஸ்தானத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள் என்று அன்று நான் நம்பிக்கை தெரிவித்திருந்தேன் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இன்று எங்கள் எல்லோருக்குமே தெரியும் யாழ் மாவட்டத்தை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்திக்கு அந்த மக்கள் ஒப்படைத்திருக்கின்றார்கள் இப்போ தேசிய மக்கள் சக்திக்கு ஏன் எதனால் ஒப்படைத்தார் எங்கள் எல்லோருக்குமே தெரியும் கடந்த தேர்தலின் போது பொதுவாக இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகள் விஷேடமாக இங்கு இருக்கின்ற தென்னிலங்கையில் இருக்கின்ற பிரதான கட்சிகள் அனைத்துமே தேசிய மக்கள் சக்தி தொடர்பாகவும் எங்களுடைய தலைவராக அனுர்குமார் திசாநாயக்க தொடர்பாகவும் எங்களுடைய கட்சியில் இருக்கின்ற முக்கியமான உறுப்பினர்கள் தொடர்பாகவும் பாரிய அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டிருந்தார் அது மாத்திரமல்ல தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததன் பிறகு விசேடமாக தமிழ் மக்கள் மத்தியில் முஸ்லிம் மக்கள் மத்தியில் இந்த நாட்டில் பாரிய இனக்கலவரம் ஒன்று ஏற்பட போகின்றது இனங்களுக்கு இடையிலே முரண்பாடு ஏற்பட போகின்றது அது மாத்திரமல்ல மீண்டும் வரிசை யுகம் வரப்போகின்றது அது மாத்திரமல்ல மீண்டும் டொலர் நானூறு ரூபாய்க்கு அதிகரிக்கப் போகின்றது அதனால் இலங்கை ஒரு இருண்ட யுகத்தை நோக்கி போகப் போகின்றது அதனால் இவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார் அது மாத்திரமல்ல வடக்கில் இருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகளும் கூட ஆரம்பத்தில் எங்களை பார்த்து நண்பர்கள் போன்று பாசாங்கு செய்து கொண்டிருந்தவர்களும் கூட அந்த இறுதி சந்தர்ப்பத்திலேயே எங்களை பார்த்து குறிப்பிட்டார்கள் அல்லது எங்களுடைய செயற்பாடுகளை பார்த்து அவர்கள் நடுங்கி போனார்கள் நடுங்கி போனதன் விளைவாக அவர்களும் குறிப்பிட்டார்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க கூடாது ஆனாலும் அவைகள் அனைத்தையும் மீறி இலங்கையில் வாழுகின்ற மக்கள் இலங்கையில் வாழுகின்ற மக்கள் மாத்திரமல்ல நாள் வரைக்கும் யாராலும் அதேடமாக தேசிய கட்சிகளால் அசைத்து கூட பார்க்க முடியாத யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களும் கூட எங்களை ஏன் தேர்ந்தெடுத்தார் வேறு அல்ல நாங்கள் கடந்த தேர்தலின் போது அந்த மக்களுக்கு நம்பகமானவர்கள் என்கின்றதை நாங்கள் அவர்களுக்கு வெளிப்படுத்தினோம் அதன் அடிப்படையில் அவர்கள் எங்களை நம்பினார் அது மாத்திரமல்ல இன்று பலரும் பலவிதமாக கூறுகின்றார் நாங்கள் அந்த அன்று அதை செய்யவில்லை இதை செய்யவில்லை என்று இன்று எங்களுக்கு குறை கூறுகின்றார் ஒரு சிலர் இருக்கின்ற தமிழ் உறுப்பினர்களுடைய பேசுகின்ற பேசுகளின் போது எங்களுக்கு தெரிகின்றது ஒரு சில ஊடகங்களின் செயற்பாடுகளை பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரிகின்றது அதாவது இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றியோ அல்லது இவைகளை பற்றி இப்பொழுது புதிதாக பேசுகின்ற புதுசுபடு பொருளாக மாறி இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கும் ஆனால் ஒன்று எங்களுக்கு மறந்துவிடக்கூடாது யாழ்ப்பாணத்திற்கே விஜயம் செய்த எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அன்று அங்கு அங்கு நடைபெற்ற கூட்டத்தின் போது வீரசிங்க மண்டபத்தில் நடந்த கூட்டத்தின் பொழுது அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள் வேறு இங்கு நாங்கள் வந்திருப்பது ஒரு பதிமூன்றை தருவதற்கோ பெடரலை தருவதற்கோ அல்லது வேறு எது விதமான இதுகளை தருவதற்கோ அல்ல ஆனால் அது வந்து அந்த வகையிலான கொடுக்கல் வாங்கல் அல்ல இன்றைக்கு இன்றைக்கு எங்களுக்கு தேவைப்படுகின்றது தமிழ் மக்களோடு விளையாடுகின்ற கேம் அல்ல எங்களுக்கு தேவைப்படுகின்றது முஸ்லீம் மக்களோடு இனிமேலும் கேம் விளையாண்டது போதும் என்கின்ற நிலையில் நாங்கள் இருந்தோம் அதனால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அப்பால் எங்களுக்கு தமிழ் மக்களோடு வேறு ஒரு கொடுக்கணவு இருக்கின்றது வேறொரு கொடுக்கல் வாங்கல் இருக்கின்றது அந்த கொடுக்கல் வாங்கல் தான் வேறு எதுமல்ல கடந்த எழுபத்தி ஆறு வருட வரலாற்றை நாங்கள் தேடி பார்க்கின்ற போது இந்த நாட்டில் நாங்கள் இப்பொழுது இப்பொழுது மிகவும் அழுத்தமாக தெரிவிக்கின்ற கருத்து ஒரு கொண்டு இருக்கின்றது இனவாதம் இனியும் வேண்டாம் என்கின்ற கருத்து அந்த இனவாதம் இனியும் வேண்டாம் என்கின்ற கருத்தினை நாங்கள் இன்று அழுத்தமாக தெரிவிப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது என்ற எங்களுடைய நாட்டினுடைய வரலாற்றை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அறுபத்தி மூணாம் ஆண்டு எழுபதாம் ஆண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டு தொடர்ச்சியான இனவாதம் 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 தமிழ் மக்கள் முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் நசுக்கப்பட்டார்கள் அடிக்கப்பட்டார்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சிப்பீடத்திற்கு வந்த அன்றைய ஐக்கிய தேசிய கட்சி என்ன செய்தார் எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி பீடத்துக்கு வந்ததன் பிறகு வந்த மறு நிமிடத்தில் ரத்னபுர பலங்குட பெல்முதல போன்ற பிரதேசங்கள் அப்புத்தலை தியத்தலா போன்ற பிரதேசங்களில் வாழ்ந்த தமிழ் மக்களை அடித்து நொறுக்கிய பாவித்தனமான வேலைகளை செய்தார் எழுபத்தி எட்டாம் ஆண்டு என்ன செய்தார்கள் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவசர கால சட்டம் பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து இன்றும் கூட தமிழில் இளைஞர்கள் அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் தடுத்து வைப்பதற்கான காரணமாயிருந்த பாவிகள் நாங்கள் அல்ல யார் என்று தேர்தல் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகள் எடுத்துக்கொண்டால் தரி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்தவர்கள் யார் என்று எங்களுக்கு தெரியும் அன்று மாவட்ட அபிவிரு சபை தேர்தல் நடைபெற்றது அந்த தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த தேர்தலுக்கு அங்கிருந்த இளைஞர்கள் பிரபாகரன் எடுத்துக்கொண்டாலும் சரி உமா மகேஸ்வரன் எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது அங்கிருக்கின்ற இளைஞர்கள் எடுத்துக்கொண்டாலும் ஓட்டின் மீது இருந்த நம்பிக்கைக்கு அதாவது தாங்களுக்கு மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல் மூலமாக ஜனநாயகத்துக்கு பிரவேசிப்பதற்கு அது ஏதோ ஒரு தீர்வினை நோக்கி பிரவேசிப்பதற்கு இருந்த செயற்பாட்டை சந்தர்ப்பத்தை இல்லாது செய்து ஓட்டின் மீது இருந்த நம்பிக்கைக்கு வேட்டு வைத்து யாழ் நூலகத்தை எரித்து தொண்ணூத்தி நாலாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாபிகள் யார் நாங்கள் அல்ல அன்று யார் என்பது என்று ஒரு அவை இந்த வகையில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அத்தோடு எண்பத்தி மூணாம் ஆண்டு சூளை இன எடுத்துக்கொண்டு அன்று ஏற்பட்ட கரும்புள்ளி இன்னமும் எங்களுக்கு மாறவில்லை அதனால் இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் இன்றைக்கு தீர்மானித்து இருக்கின்றார்கள் இந்த வகையான வரலாறு எழுபத்தி ஆறு வருட வரலாறாக அப்ப இந்த எழுபத்தி ஆறு வருடம் என்பது வேற எதுக்கும் அல்ல இந்த சாபக்கு இதுக்குத்தான் அப்போ இந்த சாபக்கேட்டில் இருந்து இந்த நாட்டு மக்களை மீட்டெடுக்க வேண்டுமா இல்லையா என்கின்ற தேவை இன்றைக்கு கேள்வி இருக்கிறது அப்ப அந்த கேள்விக்கான பதிலாகவே இலங்கையில் வாழ்கின்ற மக்களும் குட்ட குட்ட சதாகாலமும் குனிந்து கொண்டிருக்கின்ற மக்கள் அல்ல நாங்களும் இவைகளை புரிந்து கொள்ள முடியும் எங்களுடைய அரசியலை புரிந்து கொள்ள முடியும் அரசியல்வாதிகளுடைய லஞ்ச ஊழல் மோசடி அதிகார துப்பிரயங்கள் அனைத்தையும் புரிந்து கொள்ள முடியும் என்பதை மக்கள் தாங்களுடைய வாக்களிப்பின் மூலமாக விடையளித்திருக்கின்றார் அந்த விடை காரணமாகவே முழு நாட்டில் வாழ்கின்ற மக்களும் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை அரவணைத்து கொண்டிருக்கின்றார்கள் அரவணைத்து கொண்ட மக்களை நாங்கள் அகால கொள்வதற்கு தயார் அது தமிழா சிங்களமா முஸ்லீமா அல்லது ஐக்கிய தேசிய கட்சியா டிஎன்ஏவா புலியா பூனையா புலட்டா என்பது எங்களுக்கு தேவைப்படாது அந்த வகையில் அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு இந்த கட்டி எழுப்ப வேண்டும் என்கின்ற துணி கீழ் நாங்கள் செயல்படுகின்ற ஒரு இயக்கமா அந்த நாங்கள் செயல்படுகின்ற தான் நாட்டுக்கு தேவைப்படுகின்றது கொள்கை அந்த கொள்கை திட்டம் இருக்கின்ற ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தியாகும் அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வேலைத்திட்டம் கொள்கை பிரகடனத்தினுடைய உரையாகவே கடந்த வாரம் எங்களுடைய தலைவரும் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார் குமார் அவர்கள் இந்த சபைக்கு உரையாற்றினார்கள்

அதிலும் வடக்கில் அதி மோசமான நிலைமை ஏற்படுத்தியவர்கள் இன்று எங்களை பார்த்து கூறுகின்றார்கள் நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து இன்னும் பத்து நாள் ஆகவில்லை அந்த பத்து நாளுக்கு இடையில் இந்த நாட்டில் எழுபத்தி ஆறு வருடங்களாக இருந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை நாசம் செய்தவர்கள் எங்களை பார்த்து கேட்கின்றார்கள் நீங்கள் பிரச்சனையை தீர்த்து ஆகவே சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே அப்போ இவ்வாறான பிரச்சனைகள் ஊடாகவே இன்று எங்களுடைய இந்த இந்த விவாதம் இடம்பெறுகின்றது அந்த விவாதத்தின் பொழுது ஒரே விடயத்தை மாத்திரம் நான் இறுதியாக கூறலாம் என்று நினைக்கின்றேன் விஷேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அண்மையில் ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது நாட்டு மக்கள் இன்றைக்கு விஷேடமாக மலையகத்தில் வாழ்கின்ற மக்கள் எங்களுடைய பரம்பரை இருநூறு வருடங்களுக்கு மேலாக இன்னமும் கூட கொத்தடி ஆட்டம் வாழுகின்ற மக்கள் இந்த நிலைமையில் இருந்து நாட்டு மக்களை மீட்போம் மீட்பார்கள் என்று அங்கிருக்கின்ற தமிழ் அரசியல் அல்லது தொழிற்சங்க பாதிகளை நம்பினார்கள் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் கடந்த காலங்கள் பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்தார்கள் ஆனால் அவைகள் அனைத்தும் இன்றைக்கு ஒன்றுக்குமே செய்ய முடியாத கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கும் அந்த வகையில் இன்றைக்கு மலையத்தை மாற்றி அமைக்க முடியாது மாவட்டத்தை மாற்றி அமைக்க முடியாது கேகால மாவட்டத்தை மாசலை மாவட்டத்தை மாற்றி அமைக்க முடியாது என்று கூறியவர்கள் அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற எங்களுடைய மலைக மக்கள் அந்த சரித்திரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார்கள் அதனால் நாங்கள் இன்றைக்கு குட்ட குட்ட குனிந்து கொண்டிருக்கின்ற மக்கள் அல்ல என்ற செய்தியை சொல்லியிருக்கின்றார் அந்த செய்தியை நாங்கள் நல்ல முறையில் விளங்கி கொண்டிருப்போம் அந்த விளங்கி கொண்டதன் விளைவாக எதிர்வரும் காலங்களில் இந்த இந்த எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையின் அடிப்படையில் ஒரு புது யுகத்தை ஆரம்பிப்பதற்கு அல்லது புதிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தயாராக அந்த அதன் விளைவாகவே இன்றைக்கு எங்களுடைய கொள்கை பிரகடனத்திலும் கூட இந்த தோற்ற தொழிலாளர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாகவும் சரி அவர்களுடைய வீட்டு பிரச்சனை சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் சரி அவருடைய சம்பள உயர்வு பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி அவருடைய சுகாதாரம் கல்வி போன்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் இவை கூடுதலான கரிசனை செலுத்துகின்ற ஒரு ஒரு அரசியாங்கமாக நாங்கள் மாற்றமடைந்திருக்கின்றோம் அந்த வகையில் எதிர்வரும் காலங்களிலே நிச்சயமாக அந்த பிரச்சனைகளுக்கு உரிய தீர்மனை பெற்று கொடுப்போம் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்றோம் அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கொண்டு முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன் விஹேடமாக காலையில் பேசிய கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் இன்றைக்கு தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பான விவாதங்கள் காணாமல் போனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக நிச்சயமாக காணாமல் போனவர்கள் சம்பந்தமான பிரச்சனை எடுத்துக்கொண்டால் கூட அது எங்களுக்கும் வேதனையாக இருக்கின்றது எங்களுக்கும் அந்த உணர்வு எங்களுக்கு என்னவென்று தெரியும் அது மாத்திரமல்ல இந்த இடத்தை நான் ஒரு விருடயத்தை சுட்டி காட்ட வேண்டும் அதாவது காணாமல் போன குடும்பங்களில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வேதனை என்ன அந்த வகையில் எங்களுடைய ஜனாதிபதி அவருடைய சகோதரனும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு காணாமல் இன்றும் கூட அவர்கள் அவர்கள் அந்த போதி பூஜா செய்து கொண்டிருக்கின்றார் அந்த வகையில் தொடர்பாக மிகவும் ஆழமாக எங்களுக்கும் தெரியும் அந்த வகையில் அவைகள் சம்பந்தமாகவும் கூடுதலான கரிசனையோடு எதிர்ப்பு காலங்கள் செயற்படுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டு கடன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரகமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி